அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய நன்மைகளுக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்தாலும் சரி, நாம் தொழுவதும் நன்மை, நோன்பு நோற்பதும் நன்மை, ஜகாத்து கொடுப்பதும் நன்மை, தான தர்மம் செய்வதும் நன்மை, ரோட்டில் இடையூறு தரக்கூடிய பொருட்கள், மக்களுக்கு இடையூறாக இருக்கும் பொருட்களை எடுத்து அப்புறப்படுத்துவதும் நன்மை. இந்த நன்மைகளை ஒரு மனிதன் அதிகமாக செய்யும் பொழுது அல்லாஹு தாலா 5 விதமான பாக்கியங்களை அந்த அடியானுக்கு தருகிறான். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், முதலாவது தியாஅன் ஃபில் வஜ்ஹி, முகத்தில் அல்லாஹ் பிரகாசத்தை கொடுப்பான், ஒளிமையான முகம். இரண்டாவது நூரன் ஃபில் கல்ப், உள்ளம் பிரகாசமாக இருக்கும். மூன்றாவது வஸ்ஸிஅத்தன் ஃபிர் ரிஸ்க், ரிஸ்கிலே அல்லாஹ் விஸ்தீரணத்தை தருவான், விசாலமான இரணம். நாலாவது வகுவத்தன் ஃபில் பதன், உடலில் சக்தி. ஐந்தாவது வமுஹப்பத்தன் ஃபீ குலூபில் ஹல்க், படைப்பினங்களின் உள்ளங்களில் இந்த அடியானின் பிரியத்தை அல்லாஹ் போட்டுருவான். இந்த ஐந்தும் ஒரு மனிதன் நல்ல நல்ல அமல்களை செய்வதன் மூலமாக கிடைக்கப் பெறுகிறான். எனவே நாம் செய்யக்கூடிய அமல்கள் அது மன தூய்மையாக இஹ்லாஸானதாக இருக்க வேண்டும். அப்பொழுது இந்த 5 பலன்களும் வாழ்க்கையில் கண்கூடாக பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.